Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். இந்திய சிவில் மற்றும் மனித உரிமைகள் கவுன்சில் நிறுவனர் சாம் பிரவீன், தேசிய தலைவர் பிரவீனா எஸ். குமார் ஆகியோரின் ஏற்பாட்டில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதில் சாம் பிரவீன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: சென்னை அடுத்த சோலையூர் ஜோயல் கார்டன் பகுதியைச் சேர்ந்தவர் சாமுவேல். தனது இளைய சகோதரருடன் குடும்பத்தில் வசித்து வருகிறார். அப்போது தன்னுடன் பணிபுரிந்த சக பணியாளரான லிசியா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் நண்பர்களாக பழகி வந்த நிலையில் ஒருவருக்கொருவர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி வந்துள்ளனர். நிலையில் லிசியா என்பவர் குடும்ப சூழல் காரணமாக அடிக்கடி சாமுவேலிடம் பணம் கேட்டு வந்ததாக கூறப்படுகிறது. சாமுவேல் இதனை மறுத்துள்ளார். இதனையடுத்து இருவரும் தியேட்டருக்கு சென்றபொழுது ஒன்றாக எடுத்த புகைப்படங்களை காட்டி தன்னை சாமுவேல் திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக சிட்லம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இவர் புகார் அளித்துள்ளார். சிட்லம்பாக்கம் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ஜெயலட்சுமி அவர்கள் விசாரணை என்கிற பெயரில் சாமுவேல் அவரது தாயார் சகோதரை கடுமையாக தாக்கியும் தகாத வார்த்தைகளால் திட்டியும் மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறார். சாமுவேலுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றபொழுது விபத்து ஏற்பட்டு கையில் காயத்திற்கு கட்டுப்போட்ட நிலையில் ஆய்வாளர் ஜெயலட்சுமி அவர்கள், உதவி ஆணையர் ஆகியோர் கையை பிடித்து கட்டையை பிரித்து கைமுறுக்கி துன்புறுத்தி இருக்கிறார்கள். இது தொடர்பாக துணை ஆணையரிடம் இந்த புகார் குறித்து மனு அளிக்க சென்ற பொழுது துணை ஆணையர் அலுவலகத்தில் ஆணையாளரின் உதவியாளரான ஆய்வாளர் புகழேந்தி துணை ஆணையரை சந்திக்க விடாமல் மீண்டும் சிட்லம்பாக்கம் காவல் நிலையத்திற்கே உங்கள் மனு திருப்பி அனுப்பியிருக்கிறது என்று கூறி எங்களை அலைக்கழிக்க விட்டார் என்று தெரிவித்தனர். நாலாபுரமும் காவல்துறை அதிகாரிகள் லிசியாவின் தாயார், அவருடைய உறவினர், நண்பர்கள் என்கிற போர்வையில் ரவுடிகளை வைத்து மிரட்டியும் தாக்கியும் அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். அதே காலகட்டத்தில் அவருடன் பணிபுரிந்த பாலகுமாருடன் 6 மாதங்கள் லிவிங் டுகெதர் என்று ஒன்றாக வாழ்ந்து இருக்கிறார்கள். பிறகு இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டு ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் சமரசம் ஏற்பட்டு பாலகுமார் என்பவரிடமிருந்து ரூபாய் 5 லட்சம் இழப்பீடு பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இவர் மீது வீணாக பழி சுமத்திய லிசியா, அவரது தாயார் இவர்களின் சதி செயலுக்கு உறுதுணையாக இருக்கும் காவல்துறை அதிகாரிகள், நண்பர்கள் போர்வையில் இருக்கும் ரவுடிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும் அளவிற்கு இந்த செய்தி அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.